ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆயிரம் ஆண்டுகள் கோழையாய் வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் வீரனாய் வாழ்ந்து மரணிப்பதே மேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் ஏமனில் உள்ள ஹவுத்திகள் செயல்படுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அதாவது இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்ட சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு அதிகாலையில் ஏமன் ஏமனுக்கு போர் விமானங்கள் மூலமாக அமெரிக்கா, இங்கிலாந்து சென்று அவங்களுடைய தளங்கள் மீது குண்டுகளை வீசியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய கப்பல்கள் அனைத்தையும் ஹவுத்திகள் தடுத்து நிறுத்தினாங்க செங்கடலில். ஏன் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலில் அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்களையும் குழந்தைகளையும் கொல்றதை நிப்பாட்டுங்க, நீங்கள் அமாவாசாட போய் சண்டை பிடிங்க, பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த அப்பாவி பொதுமக்கள் குழந்தைகளை கொல்றதை நிறுத்துங்க, இல்லாட்டா அது வரைக்கும் உங்கள் நாட்டுக்கு வரக்கூடிய உங்கள் நாட்டு சம்மந்தப்பட்ட எந்த கப்பலையும் நாங்கள் வர விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஹவுத்தி குழுக்கள் சொல்லியிருந்தாங்க. இதனால் என்ன ஆகும்னு சொன்னால், ஹவுத்திகளுடைய கூட்டாளி நாடுகள் அமெரிக்கா, லண்டன் போன்ற நாடுகள் வந்து அந்த செங்கடலில் வந்து அவங்களுடைய போர்க்கப்பலை போய் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இதன் காரணமாக ஹவுத்திகள் இருந்த போட்டுகளை தாக்கி பத்து ஹவுத்திகள் கொல்லப்படுறாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அவங்க ஹவுத்தி குழுக்கள் கோபமாகி இந்த அமெரிக்காவுடைய போர் கப்பல்கள் மீது அவங்க பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் பண்ணுறாங்க. இந்த அது அப்படியே கடலுக்குள்ளேயே புதஞ்சதா சொல்லப்படுது அவங்க போர்க்கப்பல். இதனால ஆத்திரம் அடைஞ்ச அமெரிக்கா, லண்டன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இன்று அதிகாலையில் வந்து அமெரிக்கா அவங்க அவங்க போர் விமானம் மூலியமாக போய் அவங்க தளங்கள் மீது நிறைய இடங்கள்ல குண்டு வீசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் பார்க்கலாம், அரபு நாடுகள் இதில் வந்து கேவலமாக நடந்திருக்கிறாங்க, கேவலமான செயல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வந்து பாலஸ்தீன பொதுமக்களுக்குக்காக அவங்களுடைய நலனுக்காக எதுவுமே செய்யாத இந்த இந்த அரபு நாடுகள், அதாவது பொதுமக்களை தாக்காதீங்க, கொல்லாதீங்கன்னு சொல்லி எதுவுமே செய்யலை இந்த இஸ்ரேலுக்கு எதிராக. ஆனால் செய்யக்கூடிய இந்த ஹவுத்திகளுக்கு என்ன சொல்கிறது, அவங்க வந்து கெடுதல் தான் செஞ்சுருக்காங்க. அதாவது உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உபத்திரம் செஞ்சுருக்கிறாங்க. இவன் தான் தடுக்கிறதுக்கு உண்டான வேலை பார்த்துக்கன்னு பெரிய நாடு எதுவுமே செய்யலை. ஆனால் இவங்க தன்னால் முடிஞ்ச உதவி என்னண்டா, நம்ம இந்த நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன இதனால எப்படியாவது பாலஸ்தீன மக்களுக்கு ஏதாவது ரிலீஃப் கிடைக்காதா, இவங்க போர் நிறுத்தம் செய்ய மாட்டாங்களான்னு தான் ஹவுத்திகள் போராடி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு துணையாக நிற்பாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு உபத்திரமாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நமக்கு அவ்வளோ கோவம் வருது இந்த அரபு நாடுகளை பார்த்தா. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அமெரிக்கா, இங்கிலாந்து அவங்க யூஸ் பண்ணதெல்லாம் அரபு நாடுகளுடைய விமானத்தலங்கள், அவங்களுடைய மேலே விமான எல்லையில் தான் பறந்து போய் அங்கே குண்டுகளை போட்டுருக்கிறாங்க. அதாவது வந்து துபாய், சவுதி அரேபியா இவங்க இவங்களுடைய விமானத்தலங்கள் மூலியமாக தான் மேலே வான் எல்லையில் தான் போயிருக்காங்க. கத்தாரும் இதில் சேர்ந்துக்கிட்டாங்க, ஏன்னு தெரியல. இவங்களுடைய மேலே தான் போய் தான் அவங்க குண்டு வீசியிருக்காங்க. ஓமன் நாடு மட்டும் மறுத்துருக்குறாங்க. ஓமன் நாடு சொல்லிட்டாங்க, என்னுடைய வான் எல்லையில் நாங்கள் பறக்க அனுமதிக்கப்பட்டோம்னு சொல்லி அவங்க வான் எல்லையை மூடிட்டாங்க. ஏமனை தாக்குறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஓமன் சொல்லி அவங்க வான் எல்லையை மூடிட்டாங்க. ஆனால் இந்த கேடுகட்ட இந்த நாடுகள் தான் எப்போவுமே எந்த உதவியுமே செய்யலை. யாருக்கு இந்த இவனை நினச்சிருந்தா அழுத்தம் கொடுத்து இந்த பொதுமக்கள் தாக்குறதுக்கு ஏதாவது செஞ்சுருக்கலாம். ஆனால் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது தான் நெசம். அதுக்காண்டி போராடுற போராடுறாங்க இந்த ஹவுத்திகள், ஹிஸ்புல்லா, இவங்களுக்காண்டி போராடி தான் இப்போ அவங்க ஒரு மிகப்பெரிய போர் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி இப்போ என்னென்னா, இப்போ ஹவுத்திகள் அவங்க ஹவுத்திகள் மேலே என்ன, இப்போ ஹவுத்திகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் என்ன இப்போ இப்போ கூட என்ன தெரியுமா, நீ என்ன வேணாலும் பண்ணு, உன் சலசலப்புனா பயப்பட மாட்டேன், நான் இதை இப்போ நீ தாக்கிட்டேல இதனுடைய எதிர்வினை நீ கண்டிப்பாக ச சந்திப்பா நீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாங்கள் இன்னும் இனிமேலையும் சரி நாங்கள் இஸ்ரேலுக்கு போ எந்த கப்பலையும் போக விட மாட்டோம், இனியும் ஓ மேலேயும் நான் தாக்க தான் செய்வேன், இனிமேலும் மிகப்பெரிய இதை இழக்க இனி இழப்பா அப்படின்னு சொல்லி கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரபு நாடுகளை பார்க்கும்போது கேவலமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணுன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஹவுத்திக்கெல்லாம் தப்பாக ஒன்றும் சொல்லலை. ஏப்பா நீ வந்து உன்னோட முடிஞ்சால் அமாசை தாக்கு, அவனை கொன்று. ஏன் இந்த அப்பாவி பொதுமக்களை பெண் அப்பாவி மக்களையே கொல்றான்? இருபத்தி மூணாயிரம் பேரை கொன்று கூச்சி மேலே கொன்றுட்டிய எல்லாம் அமாசா? அப்படி அமாசை கொண்டு வந்தால் அந்த முடிஞ்சு போய்க்கு நீ காசாவே கைப்பற்றி இருக்கலாம். அவங்க மொத்தமாக அவ்வளோதான். நீ தினம் தினம் பல வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது, சாவு அப்படி பார்க்க முடியலை. எல்லாமே அந்த குழந்தைகள் பெண்களை அப்பாவிகளை கொண்டு கூடி ஒரு வீரன் நீ வந்து அவனை போய் கொண்டா யார் எதுவும் சொல்ல மாட்டோம். நீயே பொதுமக்களை கொல்றான். நீ வந்து அந்த பொதுமக்களை கொல்றதை நிப்பாட்டு, அவங்கள அந்த போரையே நிறுத்து. நான் வந்து நான் வந்து இந்த இனிமேல் நான் உன் கப்பெல்லாம் வர விட்டுருவேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் அமெரிக்கா இதுலேயும் சொல்கிறாங்க. ஏன்டா நீ என்னட்ட வந்து நீ பண்ணுறிய, நான் சொல்கிற கோரிக்கை உனக்கு புரியுதா, அதை போல செய். அங்கே போய் இஸ்ரேல்கிட்ட போய் சொல்லு, இப்போ விட்டுரு, ஏன் ஏன் இப்படி அநியாயத்துக்கு நீ அமாசை கொல்ல வேண்டியதானடா, ஏன் இப்படி அவங்க பார்க்குறாங்கள வீடியோ ஈவு இறக்கமாக வராதா, அந்த அளவுக்கு இருக்கிறானுங்க இந்த மேற்கத்திய நாடுகள். நீ போய் அப்பா நிறுத்து, பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறா வேணுக்குன்னு. அப்போ ஒரு இன அழிப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறான் இஸ்ரேல், அதை உன்னால் தடுக்க முடியல. பொதுமக்களை குழந்தைகளை தடுக்க நிப்பாட்டு நிப்பாட்டா நான் வந்து உன் கப்பலை விட்டுருவேன், நான் எந்த ஏவுகணையும் வீச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹவுத்திகள் சொல்கிறாங்க. ஆனால் அதை செய்ய துப்பு இல்லை. இந்த அரபு நாடுகளுக்கு எந்த துப்பும் இல்லை. இதை தடுக்க இந்த அப்பா பாலஸ்தீனர்கள் மேல் நடக்க அந்த இன அழிப்பை தடுக்க துப்பில் அரபு நாடுகளுக்கு. அதை விட்டுட்டு இந்த ஏமனத்தை அழிக்கிறதுக்கு உதவி செய்கிறவனைய அழிக்கிறதுக்கு இவனுங்களுடைய அந்த வான் எல்லையை தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவ்வளோ ஒரு கேவலமான செயல் தான் இந்த அரபு நாடுகள் பண்ணுறாங்க என்று கூறிக்கொண்டு அந்த ஏமனுடைய அந்த செங்கடல் பகுதிகளில் ஏமன்லையும் அமைதி நிலவணும், பாலஸ்தீனத்திலையும் அமைதி நிலவணும் என்று கூறிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.